Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஆசை ஆசையாய் உன்னிடத்தில் பேச உன் அப்பா நான் வந்து உள்ளேன் தங்கமே. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறத்தான் உன் அப்பா நான் இங்கு வந்து உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் என்னை அவமதிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. இல்லையென்றால் உன்னுடைய அப்பா நான் கோபமாக சென்று விடுவேன். மனம் என்னாலும் உடைந்து போகாதே. உன் உடைந்த வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாற்றவே உன்னை இறுக கரம் பற்றி காத்து உள்ளேன் தங்கமே. உடைந்த உன் வாழ்க்கையை மிக பெரிய காரியங்களுக்காகவே தயார்படுத்துகின்றேன். கலங்காதே. சோதனைக்குட்படாமல் என்னால் உனக்கு அருள் வழங்க இயலாது செல்வமே. எந்த அளவுக்கு துன்பங்களையும் தடைகளையும் நீ சந்திக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு உயர்வும் மிக பெரியதாகவே இருக்கும். நீ அரிதான காரியங்களும் பெரிய காரியங்களாய் சாதிக்கத்தான் போகின்றாய். மனித வாழ்க்கையில் இறைவன் காரணம் இன்றி எந்த ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்துவதே இல்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் மனிதர்களுக்கு இல்லை. நிகழ்த்துபவனான என்னை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு நிகழும் அனைத்தும் நல்லதாகவே தெரியும். எல்லாம் நன்மைக்கே என எடுத்து சொல் தங்கமே. நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாக இருக்கட்டும். அவனை நீ எக்காரணத்து கொண்டும் அனுமதிக்காதே. உன்னுடைய துன்பத்திலும் சரி, உன்னுடைய இன்பத்திலும் சரி, நான் மட்டுமே உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை நீ முதலில் நம்பு. நான் மட்டும் உனக்கு எப்போதுமே உண்மையான நிரந்தரமான உறவு. நான் இன்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லை. என் பக்தர்களை காப்பதே என்னுடைய தலையாய கடமை. அதனால்தான் உன்னிடத்தில் ஆசை ஆசையாக பேச உன் அப்பா நான் வந்தேன் தங்கமே. நிச்சயம் இன்றையே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். அந்த செய்தி வந்தவுடன் மகிழ்ச்சி மலையில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.